Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple E with specialization in electric vehicles and energy engineering.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். thug life தந்த கமல், அந்த பிரச்சனை புரிஞ்சிருப்பீங்க. இரண்டு தரப்பிலும் மாறி மாறி கருத்துக்கள் விவாதங்களை உருவாக்கியபடி இருக்கு. இதுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் அமைதியா இருக்காரு, ஏதாவது சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவரை நோக்கியும் கேள்விகள். என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன பின்னணிகள்? இன்னொரு பக்கம் Amitshah, அப்புறம் எடப்பாடி, உட்கட்சி பிரச்சனைகள், இந்த மூன்று நெருக்கடிகளையும் சமாளிக்கவே ஆபரேஷன் த்ரீ அப்படின்னு ஒரு புது அசைன்மெண்ட்டையும் கையில் எடுத்திருக்காரு மு க ஸ்டாலின். என்ன அந்த ஆப்ரேஷன்? அதுல சில பல சீக்ரெட் ஸ்கெட்சுகள்லாம் இருக்கு அப்படிங்கிறாங்க. நிச்சயமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒர்க் அவுட் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல senthil balaji தரப்பு, sp velumani தரப்பு ரெண்டு பேருக்கு இடையில சில பல உடன்பாடுகளும் ஏற்பட்டிருக்கு. ஆனாலும் வார்தாங்க அப்படின்னு புதிய புதிய ஹிண்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பரபரப்பு பின்னணிகள் தாங்க இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எதிர்க்கும் பாஜக தலைவர்கள், அமைதியில் மு க ஸ்டாலின், thug life தந்த கமல், what next? இயக்குனர் திரு மணிரத்னம் இயக்கி திரு kamalhaasan நடித்த thug life படம் நாளைக்கு ஜூன் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆனா கர்நாடகத்துல ரிலீஸ் ஆகல. காரணம், அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில போயிட்டு kamalhaasan அவர் பேசுறப்ப உயிரே உறவே தமிழே அப்படின்னு தொடங்கிட்டு தமிழ்ல இருந்து பிறந்தது தான் கன்னடம் அப்படின்னு ஒரு நெருக்கமான தன்மையில அவர் கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு. இதை ஒட்டி தான் நீங்க எப்படி தமிழ்ல இருந்து பிறந்தது கன்னடம் அப்படின்னு தெரிவிக்கலாம் அப்படின்னு சில கன்னட இயக்கங்களும் அமைப்புகளும் எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. நீங்க மன்னிப்பு கேட்கலைன்னா இந்த படத்தை நாங்க கர்நாடகத்துல திரையிட அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு எதிர்குரல்களை எழுப்புனாங்க. இந்த நிலையில தான் இந்த விவகாரம் கர்நாடக உயர்நீதிமன்றத்துடைய கவனத்துக்கு பார்வைக்கும் போனது. மதிப்புமிகு நீதிபதியான திரு நாகபிரசன்னா இது சம்பந்தமாக சில கேள்விகளை எந்த வகையில நீங்க தெரிவிச்சீங்க அப்படின்னு கேள்விகளை முன் வச்சிருந்தாரு. இதன் தொடர்ச்சியாக கர்நாடக பிலிம் சாம்பருக்கு ஒரு நீண்ட நெடிய கடிதத்தையும் திரு kamalhaasan எழுதியிருந்தாரு. அதுல கன்னட மொழியை சிறுமைப்படுத்தும் எண்ணம் இல்லை, நெருக்கமான உறவு இருக்கு, அன்பின் அன்பு இருக்கு அப்படின்னும் அதுல விரிவாக பதிவு செஞ்சிருந்தாரு. அந்த கடிதத்தை உயர்நீதிமன்றத்துடைய கவனத்துக்கும் முன் வச்சிருந்தாரு. அதற்கடுத்து நீங்க இவ்வளோ எழுதுறதுக்கு பதில் இதுல எங்கேயுமே சாரி மன்னிப்புங்கிற வார்த்தையே இல்லையே, அதை தெரிவிச்சிருந்தா இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்குமே அப்படின்னு மறுபடியும் நீதிபதி கருத்து தெரிவிச்சிருந்தாரு. இதற்கு தான் திரு kamalhaasan தவறு செஞ்சிருந்தா மன்னிப்பு கேட்கலாம், ஆனா தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதற்கு எப்படி மன்னிப்பு கேட்க முடியும் அப்படின்னு பதில் கொடுத்திருந்தாரு. இதற்கு உடனடியாக நீதிமன்றம் இவ்வளோ ஈகோ ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்ப இதுல ஈகோ இல்லை அப்படின்னு கமல் தரப்புல பதில் கொடுத்திருந்தாங்க. அதே நேரத்துல இதை ஒட்டி கமல் வந்து மன்னிப்பு கேட்கறதுல என்ன அப்படின்னு குறிப்பாக பாஜக தலைவர்கள் கமலுக்கு எதிரான கேள்விகளையும் முன் வச்சிருக்காங்க. உதாரணமாக பாஜகவுடைய தமிழ்நாடு முன்னாள் தலைவரான முன்னாள் ஆளுநரான திருமதி tamilisai soundararajan. இவ்வளோ ஈகோ ஏங்க, அன்பு மன்னிப்பு கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய கடிதம் எழுதியிருக்கீங்க, மன்னிப்பு கேட்டா பிரச்சனை இல்லை தானே, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் தற்போதைய பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு nainar nagendran அவருமே தமிழை உயர்த்தி பேசினால் அனைத்து கட்சிகளும் ஆதரவு கொடுக்கும், ஆனா அடுத்த மொழியோடு தொடர்பு படுத்தி பேசுவதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காருங்க. இதற்கு எதிராக இங்கிருந்தும் கருத்துக்கள் வந்தது. மிக முக்கியமாக பேராசிரியர் திரு அருணன் மொழி குடும்பத்தை பற்றி பேசியதற்காக மன்னிப்பு கேட்க சொல்வது ஏற்க முடியாது. அண்மையில கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய அனைத்து மொழிகளும் Sanskrit த்தில் இருந்துதான் பிறந்தன அப்படிங்கிற கருத்தை ஒன்றிய உள்துறை அமைச்சரான திரு Amitshah தெரிவிச்சிருக்காரு. இப்ப அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் இல்லை என்றால் அப்படின்னு சொல்ல முடியுமா? Amitshah அவர்கள் பேசியது தவறான கருத்து என்பதை நான் உள்ளிட்ட பலருமே எதிர்கருத்துக்களை முன் வச்சோம் தவறுன்னு. இப்படியாக கருத்துக்களை தான் அனைவரும் முன்வைக்க வேண்டுமே தவிர மன்னிப்பு கேட்காவிட்டால் படத்தை திரையிட மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது சரியல்ல அப்படின்னு அழுத்தமாக தன்னுடைய பதிலடியை பதிவு செஞ்சிருக்காரு பேராசிரியர் திரு அருணன்க. இன்னொரு பக்கம் கமல் அவர்களுக்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன், அப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் திரு வேல்முருகன் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பலருமே ஆதரவு கருத்துக்களை பதிவு செய்தபடி இருக்காங்க. முக்கியமாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அண்ணன் கமல் அவர்கள் பேசியது எந்த வகையிலையும் தவறு இல்லைங்க, திராவிட மொழிகளுடைய தாய் தான் நம்முடைய தமிழ், அதனால தவறு இல்லை அப்படின்னு தெரிவிச்சவர். இந்த விஷயத்துல முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கலாம், ஏன் அவங்க பேசல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காருங்க. இது சம்பந்தமாக அறிவாலய வட்டாரங்கள்ல என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, இது இரண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த இடத்துல முதலமைச்சர் ஒரு கருத்தை போய் பதிவு செய்வதோ இல்ல ஒரு அரசாங்கம் போய் பதிவு செய்வதோ அது மேலும் வேறு வகையில புரிந்து கொள்ளவும் வாய்ப்புகள் ஆகலாம். அதே நேரத்துல இந்த விஷயங்களை கமல் அவர்கள் மிக தெளிவாக அழகாக டீல் பண்றாரு. சோ அவரே சரியா செய்யறப்ப தேவையில்லாம இதுல கருத்துக்களை சொல்ல வேணாம், சென்சிட்டிவான விஷயங்கள்ல அப்படின்னு தான் அமைதியா இருந்துட்டாங்க அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. ஸ்டாலினின் மிஷன் மதுரை. சமீபத்துல முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்துக்காக மதுரைக்கு பயணிச்சிருந்தார் இல்லையா, ஜூன் ஒன்றாம் தேதி. அடுத்ததாக ஜூன் பதினொன்னு பனிரெண்டாம் தேதிகள்ல சேலம் மாவட்டத்துக்கும் அவர் பயணிக்க இருக்காருங்க. டெல்டா பாசனத்துக்காக தண்ணீர் திறந்து விடுவதற்காக மேட்டூருக்கும் அவர் பயணிக்கிறாரு. இப்படி அடுத்தடுத்த அவருடைய பயணங்களுக்கு பின்னாடி, அதாவது அரசு நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் பின்னணியில பார்த்தோம்னா பக்காவான அரசியல் ஸ்கெட்சுகளும் இருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலய வட்டாரத்தினர். அது முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலின் கையில் எடுத்திருக்கின்ற மண்டல ரீதியிலான அந்த புதிய புதிய ஆபரேஷன்கள் அப்படிங்கிறாங்க அவர்களே. அதாவதுங்க, அடுத்து வருகின்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளை வெற்றி அடைந்து மறுபடியும் ஆட்சி பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிறது தான் ஒரே டார்கெட்டா இருக்கு. இந்த டார்கெட் அடைய விடாம தடையாக பார்த்தோம்னா உள்துறை அமைச்சரான திரு Amitshah, பாஜக, எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி அதிமுக, அப்புறம் உட்கட்சியிலையும் சில பல பிரச்சனைகள் இருக்கு. சோ இந்த மூன்று நெருக்கடிகளையும் சமாளிக்க தான் ஆபரேஷன் த்ரீ அப்படின்னு இந்த புதிய ஒர்க் பிளானையும் போட்டு கொடுத்திருக்கு திமுகவுடைய தலைமை அப்படிங்கிறாங்க. அதுல முதன்மையாக அவங்க கையில் எடுத்தது தான் மதுரை மிஷன்ங்க. கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாற்றுல மதுரையில இரண்டாவது முறையாக நடந்த திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம். இன்னும் சொல்ல போனா இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் அரங்கேறினது. பிரம்மாண்டப்படுத்தியிருந்தாங்க. குறிப்பா அமைச்சர் திரு மூர்த்தி. அந்த பின்னணிகளை ஏற்கனவே ஒரு காணொலியில நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். சரி, ஏன் மதுரையை அவங்க தேர்வு செஞ்சாங்க? இதுக்கு பின்னாடி என்னன்னா ஆபரேஷன் சவுத்தும் அதுல இருக்கு அப்படிங்கிறாங்க. அதிமுகவுல திரு எடப்பாடிக்கு முன், எடப்பாடிக்கு பின் அப்படின்னு இரண்டு வகையா பிரிச்சுக்கலாம். எடப்பாடிக்கு பின் சவுத் அதிமுக ரொம்ப பலகீனமா இருக்குங்க. குறிப்பா முக்குலத்தோர் சமுதாயத்தினர்கிட்ட ஆதரவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. காரணம் புரிஞ்சிருப்பீங்க. முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், திருமதி வி கே சசிகலா, திரு டி டி விதிநகரன் இவங்கெல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்னு அந்த பிரச்சனைகள். இரண்டாவதாக இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை பாஜக தமிழ்நாடு தலைவராக திரு நயினார் நாகேந்திரனை நியமித்தாங்க. கூட்டணியும் அமைச்சாங்க. ஆனாலும் சவுத்துல கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்ணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்க்க தொடங்குறாங்க. சோ இந்த இரண்டையும் புரிஞ்சுக்கிட்டு தான் முழுமையாக முக்குலத்தோர் சமூகத்துக்கிட்ட ஆதரவை திமுக பக்கம் திரட்டணும் அப்படின்னு ஒர்க் பிளானும் போட்டாங்க. ஒண்ணு, அச்சமூக வாக்குகளை முழுமையாக திமுக பக்கம் திருப்புவதற்காகவே அச்சமூக அமைச்சர்களுக்கும் சில அசைன்மெண்ட்டுகளும் கொடுத்திருக்காங்க. இப்போ உதாரணமா சொல்லணும்னா திரு மூர்த்தி, திரு தங்கம் தென்னரசு, திரு திண்டுக்கல் பெரியசாமி, திரு அன்பில் மகேஷ் பொய்யா மொழி, திரு டி ஆர் பி ராஜா, இப்படி அடுக்கிட்டே போகலாங்க. சோ முக்குலத்தோர் சமூக அமைச்சர்கள்ல இரண்டு பேரை தேர்வு செய்து இந்த அடுத்த ஓராண்டு முழுக்கவே சவுத்துல இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூக அமைப்புகள், இயக்கங்கள், ஆஹ் அதனுடைய ஆதரவாளர்கள், இப்படி அவங்களுடைய ஒட்டுமொத்தமான ஆதரவையும் திமுக பக்கம் திருப்ப சில ஒர்க் பிளான் போட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறது முதன்மையான திட்டம்ங்க. இதற்கடுத்து திரு விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் அவங்க அதிக அளவுல மதுரையை தான் மையமிடுறாங்க. அந்த ஆதரவையும் உடைக்கணும் அப்படின்னும் கவனம் எடுத்துக்கொள்கிறது திமுக. அதன் தொடர்ச்சியாகவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலிலேயே தெற்குல கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு தொகுதிகள்ல நாற்பது தொகுதிகளை திமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சதுங்க. அமோகமான வெற்றி தான். ஆனாலும் கூட கூட்டணி கட்சிகளும் அங்க வெற்றி பெற்று இருக்காங்க. குறிப்பா மக்களவை தேர்தல் நேரத்துல கூட்டணியை அதிகமா அங்க கோலோச்ச தொடங்கினாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தென்கோடி தமிழ்நாடு இருக்கு இல்லையா, அங்க அதிக அளவுல நாகர்கோயில், கன்னியாகுமரி, அப்புறம் திருநெல்வேலி இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா காங்கிரஸ், பாஜக தேசிய கட்சிகள் அங்க வலுவா இருக்காங்க. அதை உடைத்து திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக வலுவானதாக மாற்றணும். சோ அதற்காகவும் மதுரையை மையமிட்டாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். அப்புறம் சகோதரர் திரு மு க அழகிரியுடனான அந்த சந்திப்பு சுமூகமான உறவு ஏற்பட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாக அவங்களுடைய ஆதரவாளர்களும் அவங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுக்க போறாங்க. இவை எல்லாமே சவுத்துல திமுகவை பாய்ச்சலாக முன்னகர்த்தும், வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய கணக்கா இருக்குங்க. Concentrate Kovai, Senthil Balaji versus S P Velumani, புது டீல் புது வார். திமுக ஆட்சியிலேயே இருந்தாலும் மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பா கோவையை பொறுத்த வரைக்கும் அங்க அதிகாரம்னா அதிமுக தாங்க. முழுமையாக பத்து தொகுதிகளையும் அதிமுக கைப்பற்றி இருக்கு. அந்த பத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வசம் கொண்டு வரவே அங்க பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் முன்னாள் அமைச்சரான திரு senthil balaji. அங்க அதிமுக கோட்டையா மாற்றி வைத்திருப்பவர் முன்னாள் அமைச்சரான திரு sp velumani. அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அதிமுகவுடைய இன்சார்ஜாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சோ இப்ப S P Velumani versus Senthil Balaji அப்படின்னு வார் கூர்மை அடைஞ்சிருக்கு. இதுல senthil balaji அவரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவர் அதிமுக இருந்ததால அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை திமுக பக்கம் கொண்டு வருவதற்கான அந்த அஜெண்டாவை கையில் எடுத்து தீவிரமா முன்னோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு. சில பல சக்சஸும் வந்துகிட்டு இருக்கு. இரண்டாவதாக கோவையை பொறுத்த வரைக்கும் கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினர், நாயுடு சமுதாயத்தினர், அப்புறம் அருந்ததியர்கள் சமுதாயத்தினர், பிற மொழி பேசக்கூடியவர்கள், அப்புறம் சிறுபான்மையினர், இப்படி அடர்த்தியாக பல்வேறு சமூகங்களும் அங்க இருக்காங்க. வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. சோ சமுதாய ரீதியிலாக தனித்தனியாக சமுதாய இயக்கங்கள், அவங்களுடைய கட்சிகள் பலவற்றையும் இப்ப இருந்தே அணுக தொடங்கியிருக்காங்க செந்தில் பாலாஜியுடைய டீம்ங்க. அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு கூடுதலாக கவனம் செலுத்துவது, அதை சரி செய்வதன் மூலமாக அவங்களுடைய ஆதரவை இந்த பக்கம் திருப்பலாம் அப்படிங்கிறது கணக்கா இருக்கு. அதில் ஒன்றாகவும் இந்த மாவட்டத்துல அதிக அளவுல நிகழ்ச்சிகள், விழாக்களை முன்னெடுக்கணும். சமீபத்துல கூட அந்த கிண்ண சாதனை கோல போட்டி அந்த விஷயத்துக்கு முதலமைச்சர் வந்திருந்தாரு. இன்னொரு பக்கம் மாவீரன் பேரரசன் தீரன் சின்னமலை அவர்களுக்கு கூடுதல் முக்கியத்துவமும் மதிப்பும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படியாக சில விஷயங்களை சொல்லாங்க. இதன் தொடர்ச்சியாக தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அங்க பசை ரொம்பவே முக்கியங்க. எந்த அளவுக்கு பசைய கீழே இறக்குறாங்களோ, அந்த வைட்டமின் பாவை கொண்டு போறாங்களோ அந்த அளவுக்கு வாக்குகள் சேரும் அப்படிங்கிறது தேர்தல் கட்சிகள், குறிப்பா வெற்றி பெற்ற வெற்றி பெற துடிக்கின்ற ஆண்ட ஆளுகின்ற கட்சி வந்து அவங்களுடைய கணக்கா இருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய பெரும் பெரும் தொழிலதிபர்கள், அப்புறம் பெரிய பெரிய பண்ணையார்கள், குறிப்பா சமுதாய ரீதியிலாக இருக்கக்கூடிய அந்த பெரும் தனவந்தர்கள், இப்படி பலரையும் டார்கெட் செய்து அவங்கள நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல senthil balajiயும் சரி, எஸ்பி வேலுமணியும் சரி, ரெண்டு பேருமே ஒரே சமுதாயத்தினர் தான், வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினர் தான். அங்க பெரும்பான்மையான அச்சமூக தொழிலதிபர்கள்ட்ட ரெண்டு தரப்புமே போயிட்டு தேர்தலை ஒட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வைட்டமின் பா எதிர்பார்ப்பு, இனிப்பு மூட்டைகளை எதிர்பார்க்கறது, அவங்களுக்கு ரெண்டு பேருமே ரொம்ப தெரிஞ்சவங்க, ரெண்டு பேரும் சமுதாயத்தை சார்ந்தவங்க, யாருக்கு கொடுக்கறது அப்படின்னும் சில பல குழப்பங்கள். அதனால என்ன ஆச்சுன்னா ஒரு சின்ன உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கு ரெண்டு தரப்பிலும். இவங்க sp velumani டீம் பாதி தொழிலதிபர்கள் கிட்ட கட்சிக்கான அந்த வைட்டமின் பாவை எதிர்பார்க்கிறது, அதே போல பாதிக்கு மேற்பட்ட தொழிலதிபர்கள்கிட்ட senthil balaji அவங்களுடைய டீம் வைட்டமின் பாவை வரவேற்பது. இவங்களுக்குள்ளார இப்படி ஒரு டீலுங்க. எந்த அளவுக்கு பசை கிடைக்கிறதோ அந்த அளவுக்கு வெற்றியுடைய ருசியை பார்த்தரலாம் அப்படிங்கிறதான் ரெண்டு தரப்பும் போடுகின்ற கணக்கா இருக்கு. ஆளும் தரப்பு அப்படிங்கிறதால senthil balaji கை கொஞ்சம் ஓங்கி இருக்குங்க. ஆனாலும் senthil balaji ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர் என்றாலும் கூட வழக்கு சிறை அப்படின்னு அவர் பயணிச்சுட்டு வந்திருக்காரு. அதனால சில அதிருப்திகளும் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல sp velumani அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கோட்டையாகவும் குட் புக்லையும் அங்க இடம் பிடிச்சிருக்காரு. அதனால கூடுதலாக அவருடைய கை கொஞ்சம் ஓங்கி இருக்கு. இதை சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் சமுதாய ரீதியிலான கணக்கீடு செய்தா நிச்சயமா சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க இந்த வட்டாரத்து உடன்பிறப்புகள். அதாவது கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகத்தினருக்கான கூடுதல் பிரதிநிதித்துவத்தை திமுக கட்சியில கொடுக்கணும், குறிப்பா தலைமை பதவிகள்ல கொடுக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கோவை மாவட்டத்துல இருக்கக்கூடிய வெள்ளாள கவுண்டர் உடன்பிறப்புகள் மத்தியில எழுந்திருக்குங்க. அதை கோரிக்கையாகவும் முன் வச்சிருக்காங்க. எப்படி சொல்றாங்கன்னா, திமுகவுடைய தலைவர், பொதுச் செயலாளர், முதன்மை செயலாளர், பொருளாளர், துணை பொதுச் செயலாளர்கள் இப்படியான அந்த தலைமையில இருக்கக்கூடிய முக்கியமான பதவிகள்ல கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினருடைய பிரதிநிதித்துவமே இல்லைங்க. அதே நேரத்துல பொருளாளர் திரு டி ஆர் பாலு, துணை பொதுச் செயலாளர்கள் திண்டுக்கல் திரு ஐ பெரியசாமி, திரு திருச்சி சிவா, இவங்க பார்த்தோம்னா முக்குலத்தோர் சமுதாயத்தினர். அவங்க மட்டுமே மூன்று பேர் இருக்காங்க. தவறுன்னு சொல்லல, ஆனா கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினருடைய பிரதிநிதித்துவமும் இருந்தாதானே மேற்கு மண்டலம் வீக்கா இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வெற்றிக்கான அந்த முதல் படியும் எடுத்து வைக்க முடியும். திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் ராஜினாமா செஞ்ச பிறகு பெண்கள் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற அடிப்படையில திருமதி கனிமொழி அவங்க துணை பொதுச் செயலாளராக நியமிச்சாங்க. ஆனா சமுதாய ரீதியிலான அந்த பிரதிநிதித்துவம் மிஸ்ஸிங்கு, அதை தான் சரி பண்ணணும் அப்படின்னு குரல் கொடுக்கறாங்க மேற்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள். இதன் தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் பிரதிநிதித்துவமும் தலைமை பொறுப்புல வேணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் வந்த வண்ணம் இருக்குங்க. இதனாலேயே இந்த முக்கியமான பொறுப்புகளை ஐந்திலிருந்து ஏழாக உயர்த்தலாமா அப்படின்னும் திமுக தலைமை திட்டமிட்டு கொண்டிருக்கு அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. ஆபரேஷன் சேலம் சிக்ஸர் அடிக்க ஸ்டாலின் திட்டம். கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல பதினோரு தொகுதிகள்ல ஒன்றை தவிர மீதி அத்தனையும் அதிமுக வசம்ங்க. சேலம் வடக்கு மட்டும்தான் திமுக வசம். இத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாத்தி பத்துக்கும் நெருக்கமாக வெற்றி பெறணும் என்பதுதான் சேலம் திமுகவுக்கு கொடுக்கப்பட்ட முதல் அசைன்மெண்டா இருக்குங்க. ஒண்ணு. இரண்டாவதாக, சேலம் அப்படின்னு சொன்னாலே அது எடப்பாடி அவருடைய கோட்டைங்க. முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியை குறிப்பிடுறாங்க. அங்க அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு எல்லா பக்கமும் ஒரு பேச்சு இருக்குங்க. இன்னும் சொல்ல போனா வேறு மாவட்டங்கள்ல இருந்து வரவங்க கூட மேம்பால மாநகரம், மேம்பால நகரம் தான் சேலம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லா பக்கமும் மேம்பாலங்களாக இருக்கு. ஆனா திமுகவினர் பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆட்சி காலத்துல உள்கட்டமைப்பு சேலத்துல எதுவுமே சரியா இல்லை, பல்வேறு தெருக்கள், பல்வேறு வீதிகள், பல்வேறு கிராமங்கள் எல்லாமே மோசமா இருக்கு அப்படின்னு விமர்சித்தாலும் கூட பொதுவா அப்படி பாக்குறப்ப சேலம் வளர்ந்தது போல ஒரு தோற்றம் இருக்கு. இதை உடைக்கணும். உடைக்கணும்னா அவருடைய திட்டங்களை அழிக்கணும்னு இல்லை, அடுத்து ஓராண்டு இருக்கு. அந்த ஓராண்டுல எந்த அளவுக்கு சேலம் மாவட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வளர்ச்சி சார்ந்த பல்வேறு பணிகளை முன்னெடுப்பது, திட்டங்களை அமல்படுத்துவது அப்படின்னு ஒரு ஒர்க் பிளான் போட்டிருக்காங்க. அடுத்த ஓராண்டுக்குள்ளார எந்த அளவுக்கு சேலத்துக்கு வளர்ச்சி சார்ந்த திட்டங்களை கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் கேட்டிருக்காங்க. இப்ப சேலம் மாவட்ட திமுகவும் தலைமைக்கு அந்த லிஸ்ட் அனுப்பவும் தொடங்கியிருக்காங்க. ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, நெசவு தொழில் இங்க ரொம்பவே முக்கியமானது. ஆனா நெசவு தொழில் நலிவடைஞ்சபடியே இருக்கு. இங்க பார்த்தோம்னா இந்த தொழில்ல பெரும்பாலும் செட்டியார் சமூகத்தினர், முதலியார் சமூகத்தினர், வன்னியர் சமூகத்தினர், பட்டியல் சமூகத்தினர் இப்படி பரவலாக இந்த தொழிலை சார்ந்திருக்காங்க. இது சர்வதேச சந்தையோடவும் தொடர்புள்ள ஒரு தொழிலுங்க. சோ இதுல கவனம் எடுத்தா டோட்டலா எல்லா பிரிவினர் சமுதாயத்தினருடைய வாக்குகளையும் கொண்டு வந்துரும் அப்படிங்கிறது ஒரு கணக்கா இருக்குங்க. மூன்றாவதாக, இவை எல்லாவற்றையும் சாத்தியப்படுத்தணும்னா ஒரு தனி அதிகாரம் இருக்கணும், மக்கள்கிட்ட நம்பிக்கையும் பெறணும். எப்படி வெற்றி பெற்ற உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே டெல்டா மாவட்டத்துக்கு அமைச்சர் பதவி இல்லையே அப்படின்னு கேட்டப்ப நானே டெல்டா மாவட்டத்துக்காரன் தான் அப்படின்னு முதலமைச்சர் அப்ப தெரிவிச்சிருந்தாரு. ஆனாலும் எதிர்பார்ப்புகள் வர அட்லாஸ்ட் திரு டி ஆர் பி ராஜாவை மன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினர் அவரை அமைச்சராக்குனாங்க. அதே போல இங்கேயும் கேள்விகள் வந்தது. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்த தேர்தலுக்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடியே வழக்கறிஞர் திரு ராஜேந்திரன் அவரை அமைச்சராகவும் ஆக்கியது திமுக தலைமை. இன்னொரு பக்கம் இப்ப லேட்டஸ்டாக திரு எஸ் ஆர் சிவலிங்கம் அவரை மாநிலங்களவை எம்பி, ராஜ்யசபா எம்பியாகவும் வேட்பாளராகவும் அறிவிச்சிருக்கு தலைமை. கூடுதலா திரு பொன்முடி அவர்கிட்ட இருந்து அமைச்சர் பதவி, கட்சி பதவிலாம் பறி போயிருக்காரு இல்லையா? உடையார் சமூகத்தினருடைய அதிருப்தியை சந்திச்சு விடக்கூடாது, அந்த பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னும் எஸ்ஆர்எஸ்க்கு இந்த வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இங்க கிழக்கு மாவட்டங்கள்ல அடர்த்தியாக உடையார் சமூக வாக்குகளும் இருக்கு. இதன் தொடர்ச்சியாக இங்க பெரும்பான்மை சமுதாயத்தினராக இருக்கக்கூடிய வன்னியர் சமூகத்தினர் அவங்கள கவர் பண்ணக்கூடிய வகையில மாவட்ட செயலாளர்கள் திரு ராஜேந்திரன், திரு டி எம் செல்வகணபதி எம்பி ரெண்டு பேருமே அச்சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க. சோ கட்சி பொறுப்புகள்லையும் முக்கியத்துவங்கள் கொடுக்கப்படுறப்ப அந்த பெரும்பான்மை வாக்குகளை திமுக பக்கம் திருப்பிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. ஐந்தாவதாக இந்த சமுதாய வாக்குகளை குறி வச்சுதான் பாமக இங்க செல்வாக்கோடு இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் பாமகவோடு கூட்டணி சேர்ந்து திரு எடப்பாடியும் இங்க பத்து தொகுதிகளையும் வெற்றி அடைஞ்சாரு. தருமபுரி எடுத்துக்கிட்டோம்னா ஐந்து தொகுதிகளையும் முழுமையாக வெற்றி அடைஞ்சாரு. சோ இதை உடைக்கணும் அப்படிங்கிறது திமுகவுடைய அஜெண்டாவில இருக்கு. இந்த நிலையில தான் வலுவாக இருக்கின்ற பாமகவுல திரு ராமதாஸ், திரு அன்புமணி அப்படின்னு இரண்டாக இப்ப பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு வகையில பாமக நிர்வாகிகள், தொண்டர்கள் கிட்ட அயற்சியை ஏற்படுத்தும். ஆர்வத்தோடு தேர்தல் வேலை பார்க்க மாட்டாங்க. இந்த வெற்றிடத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க திமுக. உதாரணம் சொல்லணும்னா சேலம் மேற்கு பாமகவுடைய எம்எல்ஏ திரு அருள், அவரு பெரியவர் பக்கம் இருக்காரு. மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் பாமக திரு சதாசிவம், அவரு சின்னவர் பக்கம் இருக்காரு. இதுவே ஒரு சின்ன உதாரணம். அப்புறம் பாமகவுல அன்புமணியுடைய கை ஓங்குறப்ப அவங்க பாஜகவோடு தான் கூட்டணி அப்படின்னு இருக்காங்க. அந்த கூட்டணியில அதிமுக இருந்தாலும் கூட பாஜகவோடு நெருக்கமாக போறப்ப அது இங்க அதிருப்தியாகவும் மாறும். அதிமுகவும் பெருசா களத்துல இறங்கி வேலை பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் நமக்கு சாதகமா மாத்திக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. அடுத்து ஆறாவதாக எடப்பாடி, அந்த தொகுதியில போட்டியிடுகின்ற திரு எடப்பாடி அவருக்குன்னே தோற்கடிக்கவே தனி ஸ்கெட்ச் போடுறாங்க. திரு டி எம் செல்வகணபதி அவர்கிட்ட இந்த பொறுப்பும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சோ டி எம் எஸும் அவரும் முன்னாள் அதிமுக காரருங்கிறதால நிறைய நெருக்கமானவங்க இருக்காங்க. அவங்களோட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய முக்கியமான தலைகளை இந்த பக்கம் கொண்டு வரவும் அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இப்படியாக இந்த ஆறும் சேலத்துல திமுகவுக்கான சிக்ஸராக வெற்றி கணக்காக மாறும் அப்படிங்கிறது தான் அறிவாலய தலைமையுடைய கணக்கா இருக்குங்க அப்படிங்கிறாங்க சீனியர் உடன்பிறப்புகள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. இப்படி மண்டல வாரியாக, மாவட்ட வாரியாக தனித்தனியாக ஆபரேஷன் மிஷன் அப்படின்னு போட்டு அசைன்மெண்ட்டுகள் கொடுக்கப்பட்டாலும் கூட பல மாவட்டங்கள்லையும் கோஷ்டி பூசல்கள், பல உள்ளடி பஞ்சாயத்துகள் எல்லாமே அந்த டார்கெட்டை நெருங்கிறதுக்கு தடையாகவும் இருந்துட்டு இருக்கு. இதை சரி செய்ய தான் மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டாலும் கூட அவங்களும் பல்வேறு அதிருப்தியும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணு மட்டுங்க, லேசுல தன்னுடைய டார்கெட்டை முதலமைச்சரால அடைஞ்சிட முடியாது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.